தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் நூற்றி பதினாறாவது தலமாக திகழும் திருத்தெங்கூர் திருத்தலத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றை தான் இன்றைய காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருத்தங்கல் சிவாலயத்தின் எதிரில் அமைந்திருக்கும் சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் கங்கையில் நீராடிய பலனை பெறலாம் என்றும் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். திருவாரூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் உள்ள திருநெல்லிக்காவல் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தலம் அமைந்திருக்கிறது. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி சாலையில் நான்கு சாலை நிறுத்தம் வந்து அங்கிருந்து மேற்கே திருநெல்லிக்காவல் செல்லும் பாதையில் திரும்பி திருநெல்லிக்காவல் சென்று அதே சாலையில் மேலும் இரண்டு கிலோமீட்டர் சென்றால் திருத்தெங்கூர் சிவாலயத்தை அடையலாம். இத்தலத்து இறைவனின் திருநாமம் அருள்மிகு வெள்ளிமலைநாதர். அன்னையின் திருநாமம் பெரியநாயகி. இந்த சிவாலயம் தினசரி காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயத்தின் ரசமான ஸ்தல வரலாற்றை முதலில் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் உலகில் பிரளயம் ஏற்பட்டு பூ உலகம் முழுவதையும் கடல் நீர் மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தலத்தில் விருப்பமாக எழுந்தருளியிருந்த உமாதேவியோ சிவபெருமானிடம் சென்று தனக்கு மிகவும் விருப்பமானதும் அடியார்கள் நிரம்பியுள்ளதுமான இந்த தலத்தை மட்டும் பிரளயம் விழுங்காமல் காத்து அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறாள். இந்த விண்ணப்பம் ஹோம் மினிஸ்ட்ரியிலிருந்து வரும்பொழுது சிவபெருமான் என்ன செய்ய முடியும்? சிவபெருமானும் உமையின் விருப்பத்திற்கு இணங்க இந்த தலத்தின் பெருமையை உலகறியும் பொருட்டு காத்தருளினார். அதன்படி உலகம் முழுக்க கடல் நீரால் கொல்லப்படும் இந்த தலத்தில் மட்டும் தெளிந்த நீர் சற்றளவு மட்டும் தேங்கி நிற்கும் என்று அருளினார். அதே போல நீர் தேங்கி நின்றதால் இந்த தலம் திருத்தேங்கூர் என்று பெயர் பெற்றிருக்கிறது. உமாதேவியின் விருப்பப்படி பிரளயத்தில் மூழ்காமல் இருந்த இந்த தலத்தை பற்றி கேள்விப்பட்ட மகாலட்சுமி இந்த தலத்திற்கு வந்து சிவபூஜை செய்து நிரந்தரமாக இங்கேயே தங்கினாள். திரு என்னும் லட்சுமி வந்து இங்கு தங்கியதால் இந்த தலத்திற்கு Thiruthangur என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. உமையம்மைக்கு விருப்பமான தலம் என்பதையும் திருமகள் வந்து சிவபூஜை செய்த தலம் என்பதையும் தெரிந்து கொண்ட நவகிரகங்களும் இந்த தலத்திற்கு வந்து தத்தம் பெயரால் ஆளுக்கு ஒரு சிவலிங்கத்தை நிறுவி பூஜித்து பலனடைந்திருக்கிறார்கள்.
அதே போல தென்னை மரங்கள் நிறைந்து வளம் பெற்ற ஊர் இது என்பதால் தெங்கூர் என்று இந்த தலத்திற்கு பெயர் வந்தது என்றும் கூறுகிறார்கள் ஒரு சாரர். அதற்கு ஏற்பாற் போல இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் தென்னை மரம். இந்த ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தமான சிவகங்கை தீர்த்தம் உருவான வரலாற்றையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். கங்கை நதியில் நீராடுபவர்களின் பாவங்களை சுமந்து வாடிய கங்கையோ அந்த பாவங்களையெல்லாம் போக்கிக் கொள்வதற்காக பூலோகத்தில் உள்ள பல தீர்த்தங்களில் மூழ்கி சிவபூஜை செய்து வருகிறாள். அப்படியும் அவளுடைய பாவம் முழுவதுமாக போய்விடவில்லை. இந்த நிலையில் இந்த தலத்தின் சிறப்பை பற்றி அறிகிறாள். சிவபெருமானின் சடையை அலங்கரிக்கும் கங்காதேவி திருத்தங்கூர் என்னும் இந்த தலத்திற்கு வந்து ஆலயத்திற்கு எதிரிலே ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அதில் நீராடி நாற்பத்தெட்டு நாட்கள் செந்தாமரை மலர்களால் சிவனுக்கு பூஜை செய்தாள். அந்த பூஜையில் மகிழ்ந்த ஈசனும் கங்கைக்கு காட்சி தந்து அவள் பாவங்களை எல்லாம் போக்கியிருக்கிறார். மேலும் அவள் உருவாக்கிய தீர்த்தத்திற்கு சிவகங்கை தீர்த்தம் என்று பெயரிட்டு அதில் கங்கை எப்பொழுதும் நிறைந்திருக்க அருளாசி புரிந்திருக்கிறார். இந்த ஆலயத்திற்கு செவி வழி ஸ்தல வரலாறும் ஒன்று உள்ளது. முன்னொரு காலத்தில் உலகம் ஜலப்பிரளயத்தினால் அழிந்து போகிறது. இதை மறுபடியும் உண்டாக்கும்படி விஷ்ணுவிடம் சிவபெருமான் கூறுகிறார். விஷ்ணு தன் நாபி கமலத்திலிருந்து பிரம்மனை உருவாக்கி உலகை படைக்கும்படி ஆணையிட்டார். உலகமும் உருவானது. ஒரே ஒரு இடத்தில் ஜலப்பிரளய காலத்திலும் அழியாத வில்வவனம் ஒன்று இருந்தது. அந்த இடம் மகிமையானதாக இருக்க வேண்டும் என்று கருதிய ராகு, கேது உள்ளிட்ட நவகிரக தேவர்கள் அந்த வனத்தில் இருந்த அகஸ்திய நதியின் கரையிலே ஆளுக்கு ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி ஆயிரம் ஆண்டுகள் பரமசிவனை குறித்து தவம் இருந்தனர். பரமசிவன் அங்கு தோன்றி புதிய உலகத்தை மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு நவகிரகத்தை தலைவராக நியமித்தார். உலகில் மக்கள் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப பலன்களை அளிக்கும் அதிகாரத்தையும் வழங்கினார். இதை அறிந்த பிரம்மன் இந்த தலத்திற்கு வந்து நவகிரகங்களால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கங்களைக் கண்டு மகிழ்ந்து இந்த இடத்திற்கு நவகிரகபுரம் என்று பெயரிட்டிருக்கிறார். அதன் பிறகு தேவேந்திரன் இங்கு வந்து வெள்ளிமலை மன்னவனுக்கு ஒரு சிவலிங்கம் ஒன்றை அமைத்து இறைவன் வெள்ளிமலைநாதர் என்றும் அம்பிகை பிரகன்நாயகி என்றும் பெயர் சூட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கிடையாது. ஒரு நுழைவு வாயில் மட்டுமே உள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் பலிபீடத்தையும் நந்தியையும் காணலாம். கொடிமரத்திற்கு பதில் கொடிமர விநாயகர் இருக்கிறார். இரண்டு பிரகாரங்கள் உள்ள இந்த ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் சந்நிதிகள் எதுவும் இல்லை. ஆனால் வலதுபுறம் அம்பாள் பெரிய நாயகி சன்னதி தனி கோவிலாகவே இருப்பதை காணலாம். உள்வாயிலை தாண்டி சென்றால் கருவறை வாயிலுக்கு உள்ளே துவார பாலகர்களும் மற்றும் இருபுறமும் உள்ள விநாயகர் சுப்பிரமணியரையும் வணங்கி உட்சென்று கிழக்கு நோக்கி சற்று உயர்ந்த பானமுடைய சிவலிங்க திருமேனியுடன் காட்சி தரும் மூலவரை தரிசிக்கலாம்.
ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் சோமாஸ்கந்தர், விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, நவகிரகங்கள் வழிபட்ட சிவலிங்கங்கள், நவகிரக சன்னதி முதலியவற்றை காணலாம். நடராஜ சபையும் இந்த பிரகாரத்திலேயே அமைந்திருக்கிறது. மேலும் பைரவர் மற்றும் சூரியன் ஆகியோருக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. கருவறை சுற்று பிரகாரத்தில் உள்ள சந்நிதிகளில் மிகவும் முக்கியமானவை இரண்டு. அவற்றுள் முதலாவது மகாலட்சுமியின் சன்னதி. மகாலட்சுமி சிவபூஜை செய்த தலம் இது என்பதால் இந்த சன்னதி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதற்கு அடுத்தது வடக்கு பிரகாரத்தில் மகாலட்சுமி சன்னதிக்கு எதிரிலே நவ கிரகங்கள் ஸ்தாபித்த நவலிங்கங்கள், அதாவது ஒன்பது லிங்கங்களும் வரிசையாக அமைந்திருக்கிறது. மகாவிஷ்ணுவின் வாமன அவதார காலத்தில் அவரால் தனது இரண்டு கண்களில் ஒன்றை இழந்து விடுகிறார் சுக்கிர பகவான். தனது ஊனத்தை போக்கிக் கொள்ள சிவபூஜை செய்வதே சிறந்தது என்று எண்ணி இந்த தலத்திற்கு வந்திருக்கிறார். சிவபெருமானை பலகாலம் மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்திருக்கிறார். வெள்ளிமலைநாதர் அம்பாள் பெரிய நாயகியுடன் இங்கு திருக்காட்சி கொடுத்து சுக்கிரனுக்கு அருள் செய்து வரங்கள் பல அருளியிருக்கிறார். சுக்கிரன் இந்த தலத்திற்கு பூஜை செய்ய வந்த பொழுது மற்ற எட்டு கிரகங்களும் இந்த தலத்திற்கு வந்து தத்தம் தமது பெயரால் ஒவ்வொரு சிவலிங்கம் நிறுவி அவர்களும் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. பலவித அளவுகளில் அந்தந்த நவ கிரகங்களின் பெயர்களாலேயே அந்த லிங்கங்கள் வழங்கப்படுகிறது. ஒன்பது சிவலிங்கங்களையும் தரிசித்தால் நவகிரக தோஷங்கள் மற்றும் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த திருத்தங்கூர் திருத்தலத்தில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை சூரிய உதயத்தில் சூரியனின் கிரணங்கள் இறைவனின் திருமேனியில் படுகிறது. இந்த சூரிய பூஜையை சிறப்பாக இந்த தலத்தில் கொண்டாடுகிறார்கள் இப்பகுதி மக்கள். திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவன் மேல் பாடி அருளிய பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. அந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் தெங்கூரில் வெள்ளியங்குன்றில் அமர்ந்த இறைவர் என்று இந்த தலத்து இறைவனை குறிப்பிடுகிறார். ஞான சம்பந்தர் பாடிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர் மேல் பந்தமாக அமைந்த பாவங்கள் நீங்கும், முற்பிறவிகளில் நாம் செய்த பழவினைகளை தீர்த்து நல் நெறியையும் அருளையும் தருபவர், துன்பம் தரும் வலிய வினைகளை போக்கும் புண்ணியர் என்று இந்த தலத்து இறைவனை குறிப்பிட்டிருக்கிறார் திருஞான சம்பந்தர். நவ கிரகங்களின் தோஷங்கள் நீங்கவும் நமது பழவினைகள் நீங்கவும் இந்த தலத்திற்கு சென்று இறைவனையும் அன்னையையும் வழிபட்டு திரும்புங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.